டேய் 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 ஆண்டி, ஆள் வருது.
நான் சமாளிச்சு அனுப்பிடுறேன்.
என்னம்மா?
மாவு அரைக்கணும்.
இன்னைக்கு முடியாது.
ஏன் உள்ள மிஷின் ஓடுற சத்தம் கேக்குது?
இன்னைக்கு நெல் அறவை.
நாளைக்கு தான் மாவு.
ஆஹா.
அட பாவி, என்னை கெடுத்து நாசமாக்கிட்டியே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தலைவெட்டி கருப்பேன்னு எங்க அப்பா பேர் சொன்னா ஊரே நடுங்கும். இப்பவே அவர்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பார்.
ஐயோ பயமா இருக்கு.
ஏண்டா
தலைவெட்டி கருப்ப உயிரோட தோலை உரிச்சிருவாங்க.
இதை ஏண்டா முதல்லயே சொல்லல?
அவ கடைசியா தானே சொன்னா.
நம்ம நேரம் சரியில்லை.
அவங்க அப்பங்கிட்ட போய் சொன்னா தானடா அவளை. வாங்கடா. எங்கடா அவளை காணோம்? இந்த பக்கமா போ, நீ இப்படி போடா.
ஏங்க
இது நீயா?
அவளை காணுங்க.
காண முடியாத இடத்துக்கு அனுப்பிட்டேன்.
ஏங்க பொம்பளைங்க விஷயத்துல நீங்க தலையிடுறது என்னைக்காவது ஒரு நாள் ஆபத்துல தாங்க முடியும்.
<laughs> செத்தா மண்ணுக்காக சாகணும், இல்லைன்னா பொண்ணுக்காக சாகணும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணுக்காக செத்தா அது வீர மரணம்டா.
ராஜேஸ்வரி,
ஏங்க?
ஆமா, அந்த ஊமை எங்க?
சங்கர் ஊர்ல இருந்து வரான்ல, வண்டி எடுத்துட்டு போயிருக்கான்.
ஓ, அதுக்கு தான் கேட்டேன்.
சங்கருக்கு ஜாங்கிரி பிடிக்குமேன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள கூப்பிட்டீங்க.
ஏங்க பண்ணையார் வண்டி வருதுங்க.
வண்டியில யாரு? வண்டி நிறுத்தில கைய காட்டுறா.
சங்கரா, பட்டணத்திலிருந்து வர்றியா?
ஆமாங்க.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருந்தா சரிதான்.
நல்லா எழுதிருக்கேன்.
நான் பக்கத்து டவுன் வரைக்கும் போறேன். உனக்கு பொழுது போகலன்னா நம்ம தோட்டத்துக்கு வா.
சரிங்க.
என்ன? இல்லையா? பட்டணத்துல இருந்து வரீங்க? பட்டணம்ல எப்படி இருக்கு? உங்களுக்கா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆமா, இப்படி ஓடி வரிய, விழுந்துற போற.
ஆஹா, விழ மாட்டேன். நானும் வீட்டுக்கு தான் வரேன்.
வண்டியில உட்காரு.
வேணாம், இந்தாங்க கொய்யாக்கா, நல்லா இருக்கும். அம்மா, சின்னையா வந்துட்டாரு.
வாடா என் கண்ணு, நல்லா இருக்கியா? வாப்பா வா.
வர வர இந்த ஊர்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல.
என்னங்க,
ரெண்டு டீ போடுறான்.
இந்தாங்க.
டீல சீனியே இல்லைங்க.
அவன் தான் பேர்ல வச்சிருக்கானே சீனின்னு, கிளாஸ்ல எல்லாம் போட மாட்டான்.
சீனிய அதிகமா சாப்பிட்டா சக்கரை வியாதி வந்துடுங்க.
டாக்டரா இருக்க வேண்டியவர் பாவ கிராமத்துல வந்து டீ அடிக்கிறாரு.
கெட்டு போச்சுங்க.
அப்புறம் என்ன அதை குடிக்கிற?
ஊரு கெட்டு போச்சுங்க. வணக்கம். வணக்கங்க. சீனி ஒரு டீ கொடுப்பா.
சீனி இல்லாத டீ வேணா இவன் போடுவான்.
ஏங்க, நம்ம ஊர்ல போலீஸ் நடமாட்டம் இருக்க, என்ன விஷயங்க?
அது தெரியல.
அதுங்களா, நம்ம பக்கத்து கிராமத்து தலைவெட்டி கருப்பன் பொண்ண யாரோ கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிட்டாங்க. அத துப்பு தொலக்க போலீஸ் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கு.
அட பாவிங்களா, ஒரு வயசு வந்த பொண்ண கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிருக்கானுங்களே, எந்த படுவாய் பசங்கப்பா இப்படி செஞ்சது?
அவன் விளங்கவே மாட்டானுங்க.
ஏய், நான் தான் திட்டுறல்ல, நீ என்ன ஸ்பெஷலா? அடிங். அப்புறம் துப்பு தான் கிடைச்சதா?
கிடைக்கலங்க. தப்பு பண்ணவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிடுவான்.
ஏண்டா கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே, அது ஏன்?
அது பெரியவங்க தான் கேட்கணும். என்ன கேட்டா?
இல்லடா, இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சுக்க கூடாது?
நான் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லலையே.
வயித்தெரிச்சல கலப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா. ஏய்
அண்ணே, அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களை ரொம்ப விரும்புவா அண்ணே.
என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஒரு 10 முழம் பூ. சரி, ஜக்கம்பட்டி புடவை.
தெரிஞ்சிருச்சு.
என்னது?
சங்கிலி.
இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன், அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிறியடா பாவி. அண்டால நினைச்சா என் அடிவயிறெல்லாம் கலங்குது.
உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆசை இருக்குது, ஆனா மனசு மட்டும் இல்லையே. அவளுக்கு மட்டும் மனசு வந்துருமா?
இத அங்க போட. போடுறா. ஐயோ வாடா. மூஞ்சிக்கு தொப்பி வரையா?
ஐயோ,
போய் போடுறா.
ஐயோ சின்னையா, அறிவே இல்ல, இப்படியா பந்து எறியுது? முட்டா ஜென்மம்.
அவனை ஒண்ணும் சொல்லாத, பெரிய காயம் இல்ல, அடிபட்டதும் நல்லதுதான்.
ஐயா நல்லதா? வலிக்கலையா?
இல்ல, சுகமா இருக்கு.
சுகமா இருக்கா? புரியலையே.